ஐயா காலை வணக்கம் ஐயா.
ஐயா வாங்க ஐயா.
ஐயா புஸ்ஸுன்னு இந்த சைடு போனேன் ஐயா, அடேங்கப்பா பிரிஞ்சின்னு ஒன்று பார்த்தேன்.
ஆ ஆமாம் சொல்லுங்க தல.
பார்த்தோன்னே வண்டியை நிப்பாட்டிட்டேன்.
அடேங்கப்பா பேர் எப்படி இருக்குது?
நல்லா அருமையா இருக்கு.
பார்த்து அடேங்கப்பாவாகுதா?
அடேங்கப்பா அடேங்கப்பா போடுங்க ஐயா.
சொல்லு தல.
ஐயா எத்தனை வருஷமா ஐயா கடை வச்சிருக்க?
ஐயா இப்போதான் ஐயா ஒரு ஒரு வருஷம் ஆகுது ஐயா.
ஒரு வருஷம் தானா ஐயா? சரி ஐயா.
சாப்பிட்டு நம்மளுக்கு ரிவ்யூ கொடு தல.
ஆ ஓகே ஐயா. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கேட்பேன் ஐயா.
ஐயா நீ தாராளமாக கேளு ஐயா.
சரி ஐயா.
உனக்கு இல்லாததா?
ஐயா இப்போ நம்ம அடேங்கப்பா பிரிஞ்சி கடைக்கு வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாது, என் மச்சான் தான் இவர். கடை வச்சிருக்கிறாப்புல, குன்றத்தூர் மெயின் ரோட்டில் கடை வச்சிருக்கிறாப்புல. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. அதான் கடைக்கு வந்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் இன்னைக்கு.
இது நாக்கு சாவா தல, இது உயிர் குத்துரும்.
நான் உயிர் குத்துருமா தலை?
ஆமாம்
ஓகே தலை. அடேங்கப்பா ஐயா அருமையாக இருக்குது ஐயா. காலைல எத்தனை மணி ஐயா வருவா?
ஐயா அஞ்சரை மணிக்கு வந்துடுவேன் ஐயா.
அஞ்சரை மணிக்கு வந்துட்டு
அஞ்சரை மணிக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு போயிடுவேன் ஐயா.
காலி ஆகிடும்.
ஆ காலி ஆகிடும் ஐயா.
நல்லா இருக்கு. ஒரு சில கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீல் மேக்கர் வந்து ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். என் மச்சான் கடைன்னு நான் சொல்லலை, உண்மையிலே கொஞ்சம் நல்லா பதமாக வெந்திருக்கு. அந்த ஒரு பச்சை வாசனை வரல எனக்கு தெரிஞ்சு. ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா அந்த பதம் இருக்கு.
எவ்வளோ
அதனால தான் அடேங்கப்பான்னு வச்சிருக்கிறாப்புல பிரிஞ்சி கடை பேர். ஐயா
சொல்லுங்க தல.
இப்போ எப்படி போகுது நிலவரம்?
வந்து நல்லா போகுது தல.
நல்லா போகுது. உனக்குன்னு கஸ்டமர்லாம் இருக்காங்களா?
ஆமாம் இருக்காங்க.
வராங்களா?
ஆ வராங்க. சொல்லு தல.
தரமான குஜ்கா.
ஐயா தப்பா
நீங்கள் வாங்க, குன்றத்தூர் மெயின் ரோட்ல வாங்க. இருபது முப்பது நாற்பது தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள்.
என்ன சொன்னோம்?
சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள் அவர்கிட்ட. ஏன்னா நான் சாப்பிட்டா எனக்கு பிடிச்சிருக்கு. நான் ருசிக்கு சாப்பிடல, பசிக்கு தான் நான் சாப்பிட்றேன்.
ஐநூறுபா சீக்கிரம் அனுப்புமா தல.